அன்னைக்கு இனத்தின் எதிரியா இருந்த காங்கிரஸ் வீழ்த்த நாங்க அதிமுக ஆதரிச்சுன்னு சொல்ற நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தவெகவை எதிர்க்க திமுகவோட கூட்டணி வச்சிருச்சு அப்படின்னு ரமேஷ் ஒரு பச்சை பொய்ய சொன்னாரு. அந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியுடைய பார்வையாளராக வந்திருந்தவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. பெரியார் குறித்த விமர்சனத்துக்கோ, சிம்புவ சூப்பர் ஸ்டார் சொல்ற விமர்சனத்துக்கோ எல்லாத்துக்கும் அமைதியா இருந்தாங்க. ஆனா தவெக எதிர்க்க திமுகவோட கூட்டணி சொன்ன இடத்துல தான் பொய் பொய் சொல்லாதீங்க, பொய்ய கட்டமைக்காதீங்கன்னாங்க. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா திமுகவை எதிர்த்து பேசி கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சி நோக்கி கேள்வி எழுப்புறோம். அந்த கேள்வி எழுப்புற தகுதி தவெக இருக்கான்னு கேட்கிறோம். மக்கள் களத்தில் நின்று மக்களோட போராடி திமுகவை எதிர்க்கலாம். தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு அந்த களத்துல போய் நான் சீமான் தூய்மை பணியில வீட்டுல வச்சு பாக்குற உங்க தலைவர் திமுக எதிர்ப்பாளர். இதான் மக்கள் சந்திப்பு, இதான் மக்கள் போராட்டம். 2021 வரைக்கும் திமுக ஓட்டு போட்டு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு அணிலா இருந்தா, எப்படி ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு அணிலா இருந்தாரோ அப்படி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு அணிலா இருந்தா. அதனால சொன்ன எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படின்னு சொல்லி வண்டியை வாடகை எடுத்து வந்து திமுக கருப்பு சிவப்பு பயின்டடிச்சு ஓட்டு கேட்டாருன்னு அவரும் சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனாவும் சொல்றாரு. 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சி மோசமான ஆட்சி, திமுக ஆட்சி குடும்ப ஆட்சி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஈழத்தமிழர்களை படுகொலை செய்வதற்கு துணை நின்ற ஆட்சி காங்கிரஸோடு. ஆனா அந்த காலகட்டத்திலேயே கலைஞர் நகர்னு பேர் வச்சா மட்டும் பத்தாது, கலைஞருக்கு செலவைக்கணும்னு சொன்னவர் இதே உங்களுடைய பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் விஜய். அப்படி இருந்தும் கூட 2021 அவர் ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னா அவருடைய மனநிலை எந்த மாதிரி இருந்திருக்கு?